வணக்கம், நான் கௌதமி ஆறுமுகம். நம் தமிழக முதல்வர் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தில் உள்ள ஏழை எளிய குடும்பத்தை சார்ந்த மாணவியர்களுக்கு உயர்கல்வி இடைநிற்றலை தடுக்கும் பொருட்டு கொண்டு வந்த உன்னத திட்டம் தான் இந்த புதுமை பெண் திட்டம். ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை தமிழக அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு உயர்கல்வியில் சேர்ந்தால் மாதம் ரூபாய் ஆயிரம் கொடுக்க நமது திராவிட மாடல் அரசு எடுத்த முடிவால் இன்று லட்சக்கணக்கான மாணவியர்கள் கல்லூரி மேல் படிப்பை தொடர்கின்றனர். இந்த திட்டத்தில் சேரும் மாணவர்கள் ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை அரசு அல்லது அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிச்சிருக்கணும், கல்லூரி மேற்படிப்பில் சேர்ந்திருக்க வேண்டும். புதுமை பெண் திட்டத்தில் சேர விரும்பும் மாணவியர்கள் உரிய சான்றிதழ்களோடு கல்லூரி நிர்வாகத்தை அணுகி இத்திட்டத்தில் சேர்ந்து கொள்ளலாம். கலை, அறிவியல், இன்ஜினியரிங், நர்சிங், டிப்ளமோ, ஐடிஐ ஆகியவற்றில் இடைநிலை மற்றும் முதுநிலை ஆகிய படிப்புகள் சேர்ந்தால் இந்த உதவித்தொகை மாதம் ஆயிரம் கிடைக்கும். ஒரே வீட்டில் ஒன்றுக்கு மேற்பட்ட மாணவியர்கள் இருந்தாலும் இந்த உதவித்தொகையை பெறலாம். அஞ்சல் வழி கல்வி அல்லது அங்கீகரிக்கப்படாத கல்வி நிறுவனங்களில் சேர்ந்த மாணவர்களுக்கு இத்திட்டம் பொருந்தாது. வேறு திட்டத்தின் கீழ் உதவி பெறும் மாணவியர்கள் இத்திட்டத்திலும் உதவித்தொகை பெறலாம். ஏற்கனவே மாணவியர்கள் உயர்கல்வியில் சேர்ந்திருந்தாலும் மீதம் இருக்கும் ஆண்டுகளுக்கு இந்த உதவித்தொகையை பெற விண்ணப்பிக்கலாம். லட்சக்கணக்கான பெண் பிள்ளைகளின் கல்விக்கு வழிகாட்டிய இந்த திராவிட மாடல் அரசு என்றும் மக்கள் மனதில் வாழும். நன்றி.